பாடலாக்கும் பாட்டி. ஒரு நறுமணமிக்க கிராம சந்தை. அங்கில் ஒரு 40 வயதான அங்காடிக்காரி பாட்டி சத்தம் போட்டுக்கொண்டே காய்கறி விற்று கொண்டிருக்கிறார். முட்டைக்கோஸ் வாங்க வாங்க, இஞ்சி புது விளைச்சல் என வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே இருக்கிறார். அதே கிராமத்தில் விழா நடைபெறுகிறது. பாட்டி நன்றாக பேசுவாள், அவளுக்கு ஒரு நல்ல குரல் இருக்கும் என நினைத்த ஒருத்தர் பாட்டியையும் பாடற் போட்டிக்கு பரிந்துரைக்கிறார். மறுநாள் பாட்டி மண்டப மேடையில் நின்று மைக் போன் பிடித்தாள். எல்லோரும் எதிர்பார்ப்புடன் இப்போ பாட்டு வரப்போகுது என்று அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் பாட்டி பாடத் தொடங்கவில்லை. இப்போ சந்தையில் வெங்காயம் இல்ல, கறிவேப்பிள்ளை விலையேறி இருக்கு, இஞ்சி நாளைக்கு தான் வரப்போகுது என ஆரம்பித்தாள். விழா நடத்துபவர் குழப்பம். இவங்க பாடவே இல்லையே என தடுமாறுகிறார். பாட்டி ஆத்திரமாக, இப்படி வெங்காயமும் இல்லாமல் எப்படி பாடுவது என்று மேடையில் சொல்கிறாள். அவள் பேசுவதை நிறுத்தவே மாட்டாள். பாட்டும் எதுவும் வரவில்லை. அனைவரும் சிரித்து விடுகிறார்கள். முற்றும் பொழிவு. அங்காடிக்காரியை பாடச் சொன்னால் வெங்காயம் கறிவேப்பிள்ளை என்பாள். நிறைய பேசக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய நேரத்தில் செயல் காட்ட மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு நகைச்சுவையான உதாரணம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.